வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு மூணு ரொம்ப முக்கியமான டாபிக்ஸ். ஃபர்ஸ்ட், நம்ம ஸ்டாக் மார்க்கெட் காலையில டவுன் ஆகி மத்தியானத்துக்கு மேல திடீர்னு ஒரு யூட்டன் அடிச்சு மேல போச்சே, அது ஏன்? ரெண்டாவது, பேக்சிலிட்டான்னு ஒரு புது குளோபல் கூட்டணி பத்தி பேச போறோம். அப்புறம் மூணாவதா தங்கம், கோல்டு பிரைஸ் ஏன் இப்போ ஒரு புது உச்சத்தை தொட்டிருக்கு? வாங்க, இது எல்லாம் டீட்டெயிலா பார்க்கலாம். ஓகே, வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னைக்கு மார்க்கெட்ல என்ன ஆச்சுன்னா, காலையில ரொம்ப வீக்கா தான் ஓபன் ஆச்சு, அப்படியே கீழே போயிட்டு இருந்துச்சு. ஆனா மதியம் ஒரு 12 மணிக்கு மேல பாத்தீங்கன்னா, ஏதோ ஒரு மேஜிக் நடந்த மாதிரி மார்க்கெட் அப்படியே விறுவிறுன்னு மேலே ஏறிடுச்சு. இந்த சடன் யூட்டர்னுக்கு என்னதான் காரணம்? அதுதான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த ஏற்ற இறக்கத்தை நீங்க பார்த்தாலே புரியும். அப்படியே ஒரு டபிள்யூ ஷேப் மாதிரி காலையில கீழே விழுந்து மத்தியானம் ஒரு பெரிய ஜம்ப் அடிச்சிருக்கு. யோசிச்சு பாருங்க, நிஃப்டி அதோட லோவஸ்ட் பாயிண்ட்ல இருந்து 300 பாயிண்ட்டுக்கு மேல ரெக்கவர் ஆயிருக்கு. சரி, இந்த திடீர் ரேலிக்கு பின்னாடி இருந்த முக்கியமான காரணங்கள் என்னென்னு இப்போ ஒன்னொன்னா பார்க்கலாம். இந்த ரேலிக்கு முக்கியமான காரணம், நீங்க நம்புவீங்களான்னு தெரியல, இந்தியால இருந்து வரல. ஆமாங்க, அமெரிக்காவில இருந்தும் ஜெர்மனில இருந்தும் வந்த சில பாசிட்டிவ் நியூஸ் தான் நம்ம மார்க்கெட்டை தூக்கி நிறுத்துச்சு. சரி, முதல்ல அமெரிக்கால என்னதான் நடந்ததுன்னு பார்ப்போம். இந்தியாவுக்கான யுஎஸ் அம்பாசிடர் ஒரு சூப்பரான விஷயம் சொல்லியிருக்கார். அதாவது இந்தியா கூட ஒரு ட்ரேட் டீல் கிட்டத்தட்ட முடியிற ஸ்டேஜ்ல இருக்கு, நாளைக்கே அடுத்த ரவுண்டு பேச்சுவார்த்தை நடக்கணும் சொல்லியிருக்கார். யோசிச்சு பாருங்க, இந்த ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட்டே போதும் மார்க்கெட்டுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்க. அது மட்டும் இல்ல, அவர் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் மென்ஷன் பண்ணாரு. பேக்ஸ் சிலிக்கா அப்படின்னு ஒரு புது குரூப். என்னது அது பேக்ஸ் சிலிக்கா? கேக்குறதுக்கே புதுசா இருக்குல்ல? சிம்பிளா சொல்லணும்னா, இது அமெரிக்கா தலைமையில உருவாகிற ஒரு புது கூட்டணி. சரி, இந்த குரூப்போட மெயின் நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏஐ, டேட்டா சென்டர்ஸ் இதுக்கெல்லாம் தேவைப்படுற முக்கியமான மினரல்ஸ், அதாவது கனிம வளங்களுக்கு நாம சீனாவை மட்டுமே நம்பியிருக்கிறத குறைக்கணும். ஏன்? ஏன்னா செமிகண்டக்டர் மாதிரி ரொம்ப முக்கியமான பொருட்கள்ல ஒரே ஒரு நாடு மட்டும் ஆதிக்கம் செலுத்தினா அது குளோபல் சப்ளை செயினுக்கு ரொம்ப பெரிய ரிஸ்க் இல்லையா? சோ அதை சரி பண்ணவும் நம்ம நட்பு நாடுகளுக்குள்ள ஒரு ஸ்ட்ராங்கான நம்பகமான சப்ளை செயினை உருவாக்கவும் தான் இந்த முயற்சி. இப்பதான் விஷயத்துக்கே வரோம். இதுல இந்தியாவுக்கு எந்த இருக்கு? அந்த யுஎஸ் அம்பாசிடர் என்ன சொல்லியிருக்காருனா, இந்த பவர்ஃபுல்லான குரூப்ல சேர்றதுக்கு இந்தியாவுக்கும் இன்விடேஷன் வரும் சொல்லியிருக்கார். இது தாங்க பெரிய நியூஸ். இது நம்ம டெக்னாலஜி செக்டாருக்கும் மேனுஃபேக்சரிங் செக்டாருக்கும் ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் சிக்னல். ஒரு பக்கம் ஸ்டாக் மார்க்கெட் இந்த மாதிரி நல்ல நியூஸால ஏறிட்டு இருந்துச்சு. ஆனா அதே நேரத்துல கதையோட இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா, உலகத்துல நடக்கிற சில டென்ஷன்ஸ் இன்வெஸ்டர்ஸ இன்னொரு சேஃபான இடத்துக்கு கொண்டு போயிட்டு இருந்துச்சு. அது என்னன்னு உங்களுக்கு தெரியும், தங்கம். ஆமாங்க, கோல்டு பத்தி தான் இப்ப பேச போறோம். கோல்டு பிரைஸ் இப்ப எங்க போயிருக்குன்னு பாருங்க. ஒரு அவுன்ஸ் $4600க்கு மேல போய் ஒரு புது ஆல் டைம் ஹை தொட்டிருக்கு. நம்ம ஊர்ல டாக்ஸ் எல்லாம் சேர்த்து 24 கேரட் தங்கம் ஒரு கிராம் கிட்டத்தட்ட 15,000 ரூபாய் கிட்ட நெருங்கிட்டு இருக்கு. நினைச்சு பார்க்க முடியுதா? சரி, ஏன் தங்கம் திடீர்னு இவ்வளவு வேகமா ஏறுது?
இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அமெரிக்கால நடக்கிற ஒரு பெரிய குஸ்தி தான். யாருக்கு யாருக்கும்னா, அங்க இருக்கிற ஃபெடரல் ரிசர்வ் சேர்மனுக்கும் பிரசிடென்ட்டுக்கும் நடுவுல. இந்த பொலிட்டிக்கல் ஃபைட் ஒரு எக்கனாமிக் அன்சர்டனிட்டிய, அதாவது ஒரு பொருளாதார நிச்சயமற்ற தன்மையை உருவாக்குது. மார்க்கெட்ல எப்போல்லாம் இந்த மாதிரி ஒரு குழப்பம் வருதோ, இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் தங்களோட பணத்தை பாதுகாக்க எங்க ஓடுவாங்க? கரெக்ட், தங்கத்துல தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அது ஒரு சேஃப் ஹெவன் இல்லையா? அது மட்டும் இல்ல, இன்னொரு பக்கம் ஈரான்ல ரொம்ப சீரியஸான பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. அங்க இருக்கிற அரசாங்கமே கவிழ்ற அளவுக்கு நிலைமை மோசமா இருக்கு. இந்த மாதிரி குளோபல் டென்ஷன்ஸ் எல்லாம் ஏற்கனவே ஏறிட்டு இருக்கிற தங்கத்தோட விலைக்கு பெட்ரோல் ஊத்துற மாதிரி தான். சரி, இப்போ குளோபல் நியூஸ்ல இருந்து மறுபடியும் இந்தியாவுக்கு வருவோம். நம்ம ஊர்ல இருக்கிற சில முக்கியமான கம்பெனி நியூஸ் என்னன்னு குயிக்கா பாத்திரலாம். முதல்ல டாடா மோட்டார்ஸ்ல இருந்து ஒரு சூப்பரான நியூஸ். அவங்களோட high end Jaguar Land Rover, அதாவது JLR கார்களோட ப்ரொடக்ஷனை நம்ம தமிழ்நாட்டுல ராணிப்பேட்டையில இருக்கிற அவங்களோட புது பிளான்ட்ல தொடங்க போறாங்க. இது கண்டிப்பா நம்ம லோக்கல் எக்கானமிக்கு ஒரு பெரிய பூஸ்ட். அடுத்து இன்ஃபோசிஸ்க்கு ஒரு சின்ன கவலைக்குரிய செய்தி. அவங்களோட ஒரு கிளையண்ட் எக்ஸிகியூஷன் இஷ்யூஸ் இருக்கு, அதாவது அவங்களோட சர்வீஸ் டெலிவரியில பிரச்சனை இருக்குன்னு சொல்லி ஒரு பெரிய கான்ட்ராக்டை ரிஸ்க்ல வச்சிருக்காங்க. இந்த மாதிரி பெரிய கான்ட்ராக்ட்ஸ்ல பிரச்சனை வர்றது ஐடி கம்பெனிகளுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஓகே, அடுத்த நியூஸ் ரொம்ப நாளா நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், அதாவது என்எஸ்இயோட ஐபிஓ பத்தி தான். அதோட சீஃப் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஃபைனல் அப்ரூவல் எல்லாம் கிடைச்சா மார்ச் இல்லனா ஏப்ரல் 2026ல இந்த ஐபிஓ வரலாம்னு ஒரு ஹிண்ட் கொடுத்திருக்கார். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். சரி, இந்த வாரம் நிறைய ஆக்ஷன் இருந்துச்சு. ஆனா அடுத்த வாரம் நாம எதெல்லாம் முக்கியமா கவனிக்கணும்? What to expect? அடுத்த வாரம் பாத்தீங்கன்னா ஒரு மூணு முக்கியமான ஈவெண்ட்ஸ் இருக்கு. ஒன்னு, யூஎஸ்ல ட்ரேட் டேரிஃப் சம்பந்தமா சுப்ரீம் கோர்ட்ல இருந்து ஒரு முக்கியமான தீர்ப்பு வரப்போகுது. ரெண்டாவது, நம்ம ஊர்ல WPI inflation data release ஆகும், அதாவது ஹோல்சேல் பிரைஸ் இன்ஃப்ளேஷன். இது ப்ரொடக்ஷன் லெவல்ல விலைவாசி எப்படி இருக்குன்னு நமக்கு ஒரு ஐடியா கொடுக்கும். மூணாவது, நம்ம இந்தியாவோட லேட்டஸ்ட் ட்ரேட் பேலன்ஸ் டேட்டா, அதாவது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் நம்பர்ஸ் என்னன்னு தெரியும். சோ சுருக்கமா சொல்லணும்னா மார்க்கெட் இப்போ ஒரு தராசு மாதிரி நிக்குது. ஒரு தட்டுல இந்தியாவுக்கு சாதகமான குளோபல் நியூஸ், இன்னொரு தட்டுல உலக அளவுல அதிகரிச்சுட்டே போற அன்சர்டனிட்டி, அதாவது நிச்சயமற்ற தன்மை. இப்போ நம்ம எல்லார் மனசுலயும் இருக்கிற ஒரே கேள்வி, அடுத்த வாரம் இந்த தராசு எந்த பக்கம் சாயப் போகுது, எது ஜெயிக்க போகுது? வெயிட் பண்ணி பார்ப்போம்.